ஓராது ஒன்றை திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. ஓராதொன்றை பாராது அந்த தோடே வந்திட்டு உயிர் சோர ஊடா நன்றற்றார் போல் நின்றெட்டாமல் தந்திட்டு உழல் மாத கூரா அன்பில் சோரா நின்ற கோயா நின்றுள் குலையாதே கோடார் செம்பொன் தோளா நின்சொல் கோடாதென்கை கருள்தார தோரா வென்றி போரா மன்றல் தோளா குன்றை தொழையாடி சூதாய் எண்தி கேயா வஞ்ச சூர்மா அஞ்ச பொறும் வேலா சீரார் கொன்றை தார்மார் போன்ற சேயேரெந்தை கினியோனே தேனே அன்பர் கேயாம் இன்சொல் சேயே செந்தில் பெருமாளே கூரா அன்பில் சோரா நின்று அக்கோயா நின்றுள் குலையாதே கோடார் செம்பொன் தோளா நின்சொல் கோடாதென்கை கருள்தாராய் சேயே செந்தில் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம்: உண்மை நெறியாகிய ஒன்றை ஆராய்ந்து அறியாமலும் பாராமலும் அழகுடன் வந்து ஆண் மக்களின் உயிர் சோர்ந்து போம்படி ஊடி நல்லதே கிடைக்காதவர் போல நின்று அளவு கடந்த ஆசை மயக்கத்தை தந்து திரியும் மாதர்களின் விருப்பமில்லாத வெளி அன்பில் சோர்வுற்று நின்று எலும்போடு கூடிய இச்சரீரம் ஓய்ந்து நின்று உள்ளம் குலைந்து போகாதபடி மலை போன்ற செவ்விய அழகிய தோழனே, நினது சொல், அதாவது நினது திருப்புகழ் நேர் நின்று உதவும் என்று உலகோர் கூறுமாறு அருள் பாலிப்பாயாக. முருகா முருகா முருகா. தோல்வியே அறியாத வெற்றி போர் செய்பவனே, மணம் வீசும் தோழனே, கிரௌஞ்சமலையை தொலை செய்தவனே, சூதாக எட்டு திக்கிலும் சென்று பொருந்தி வஞ்சம் செய்த சூரனாகிய மாமரத்தை அஞ்சும்படி பொருத வேலனே, சீர் நிறைந்த கொன்றை மாலை, அதாவது சீரான ஆத்தி கொன்றை மாலைகள் மார்பில் திகழும் அந்த விடையேறியாம் எந்தைக்கு, அதாவது சிவபிரார்க்கு இனியவனே, தேன் போல இனிப்பவனே, அன்பர்க்கே ஆம் இன்சொல், அதாவது அன்பர்க்கென்றே பொருந்திய இன்சொல் கொண்ட சேயே திருச்செந்தூர் பெருமாளே, நின் சொல் கோடாது என் கைக்கு அருள்தாராய். முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.